கோபால்சாமி துரைசாமி என்கிற கோ துரைசாமி ஐயா அவர்களுடைய பெயருக்கு பின்னால் நாயுடு என்கிற அந்த பட்டம் கட்டாயம் இருந்தாக வேண்டும் என்று திராவிட இயக்கங்களினுடைய தோழர்களும் தோழிகளும் அப்படியே தலையில் தூக்கி வைத்து ஆடுகிறார்கள். ஒரு படி மேலே சென்று கோவை கோயம்புத்தூரை சேர்ந்த கு ராமகிருஷ்ணன் ஐயா, பெரியார் இயக்கத்தினுடைய ஒரு நிறுவனர், செயற்பாட்டாளர், அவர் தனதுடைய எக்ஸ் தளத்தில் என்ன சொல்றாருன்னா, ஜிடி நாயுடு என்று பெயர் சூட்டியதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கார். இதற்கு பல மடங்கு மேலே போய் தாய்க்கழகமான திகாவினுடைய தலைவர் தன்னை தமிழர் தலைவர் என்று அவரே அழைத்துக் கொள்வார். அவர் என்ன செஞ்சிருக்காரு வந்து பார்த்தா, ஒரு முழு பக்கத்துக்கு விடுதலை இதழில் முதல் பக்கத்திலேயே ஜிடி நாயுடு என்கிற அதுல நாயுடு என்கிற பெயரை நீக்கிவிட்டால் அந்த பாலத்திற்கு பெயர் வைத்ததே வந்து பொருளற்றதாகிவிடும் என்று முழு பக்கத்துக்கு முழு பக்கத்துக்கோ அரை பக்கத்துக்கோ ஆனால் முதல் பக்கத்தில் விடுதலை ஏட்டில் எழுதியிருக்கார். தப்பித்தவறி தமிழர்கள் யாராவது தேவர், செட்டியார், முதலியார், கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, இல்லை பறையர் என்று சொல்லிட்டாங்கன்னா, ஐயோ சாதி பெயர், சாதி வெறியோடு திரிகிறார்கள் தமிழர்கள், பார்ப்பனிய அடிவரடிகள், அப்படியே நீங்கள் வந்து முழுக்க முழுக்க பார்ப்பான் தானே வந்துட்டு இருக்கான், வேற என்ன இருக்கு, திருக்குறள் என்ன இருக்கு என்று கேட்ட ஈவே ராமசாமி போல இவர்கள் எல்லாவற்றையுமே பார்ப்பனிய விரோதி போல எதிரி போல நடித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மையில் இந்த திராவிடர்கள் என்று சொல்லக்கூடிய இவர்கள்தான் சனாதன வர்ணாசிரம மனுஸ்மிருதியினுடைய அதை அப்படியே அடியொற்றி பின்பற்றி வருகிறார்கள் என்பது தற்பொழுது நிரூபணமாக இருக்கிறது. பெரியார் திடல் என்று சொல்லக்கூடிய தாய் கழகமே சாதி பெயர் இருக்க வேண்டும் என்று முதல் பக்கத்தில் செய்தி வெளியிடுகிறது என்றால், யார் பார்ப்பனியத்தை, சனாதன ஏற்றத்தாழ்வை, வர்ணாசிரம ஏற்றத்தாழ்வை ஏற்றுக்கொண்டு கைகட்டி வாய்பொத்தி நின்று அதை வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள், அதை உயர்த்தி பிடிக்கிறார்கள் என்று பார்த்தால், சாட்சாத் இந்த திராவிட கழகத்தினுடைய ஈவே ராமசாமி அவர்கள் நடத்திய அந்த திராவிடர் கழகத்தினுடைய தலைவர்.